World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சிறப்புமிகு இரநூத்தி முப்பத்தி ஆறாவது ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் தங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு பேச திரு திருவண்ணாமலை குளுந்தன் ஐயா அவர்களும் அஸ்ட்ரோ பாபு ஐயா அவர்களும் வர இருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து நாம் பெறக்கூடிய விஷயங்கள் பல அரிய விஷயங்கள் நாம் பெறலாம், நல்ல அனுபவசாலிகள். அதற்கடுத்ததாக இப்பொழுது தலைவர் பேசும்போது சொன்னார், ஒரு கிரகம் சுயபலம் அடையாவிட்டால் அதனுடைய தன்மை கிடைக்காது என்றும், அடுத்ததாக பரிகார கோயில்கள் நமக்கு பரிகாரம் எடுபடுமா என்பார் என்று நாம் நன்கு ஆராய்ந்து அதன் பிறகு அதை செய்யும்போது அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் ஒருத்தர் சொன்னாங்க, நான் போனேங்க, எனக்கு கேட்கலிங்கன்னு சொல்கிறது சரியானதாக இருக்காது. ஐயா சொன்னதை தவறாமல் பின்பற்றலாம். அதையே ஒட்டிய ஒரு கருத்து என்ன என்றால், நிறைய பேர்த்துக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த திதியில் பார்த்திங்கன்னா சப்தமியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனைனா, ஒன்று வாழ்க்கை அமையிறது, இன்னொன்று தொழில் அமையிறது. ஒரு மனிதனுக்கு மிக அவசியமான விஷயங்கள் இது ரெண்டும். அந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களுக்கு நம்ம காரத்துவமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா, இப்போ திருமண தடை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நிறைய பேர் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். ஒரு பக்கம் பார்த்தோம்னா நிறைய ஆண்களுடைய ஜாதகங்கள் இருக்குது, மறுபக்கம் பெண்கள் ஜாதகம் சற்று குறைவாக இருக்குது. இந்த வித்தியாசம் வந்ததுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூறு டு தொண்ணூற்றி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கும் பின்னாடி தான் இந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆணா பெண்ணா எல்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆண் குழந்தைகள் பிறந்துட்டாங்க. அது எப்படின்னு உங்களுக்கே தெரியும். இது மாற்றம் வந்ததுக்கு அப்புறமேல் என்னாச்சுன்னு பார்த்தோம்னா, இந்த குழந்தைகள் கரெக்டான க திருமண பருவம் வரும்போது மிகப்பெரிய ஷார்ட்டேஜ் ஆகுது. இது இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் அஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம எடுக்கும்போது ஜோதிட ரீதியாக ஒரு திருமணத்தை தர வேண்டிய கிரகம் நிச்சயம் அந்த ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பலனை, ஏதாவது ஒரு நட்சத்திர சாரத்தினை ஏற்றிருக்க வேண்டும். உதாரணமாக சொல்லப்போனால் சுக்கிரன், சுக்கிரனுடைய அமைப்பு பெண்ணாக இருக்கும்போது செவ்வாயினுடைய அமைப்பு, லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி அமைப்பு, லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி அமைப்பு, இது ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் கெட்டு, ராசிக்கு இரண்டாம் இடம் கெட்டு, சுக்கிரனும் சரியான விதத்தில் அமையாமல் இருந்தால் அந்த ஆண் திருமண வாழ்க்கையை பெறுவது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். உதாரணத்துக்கு நிறைய ஜாதகங்கள் இருக்குது. நல்ல வேலையில் இருக்கிறாரு, நல்ல பையனாக இருக்கார், நல்ல குடும்பம், சொத்து இருக்குது, ஆனால் திருமணம் ஆக மாட்டேங்குது.
ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த சூழ்நிலைகளை அந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தருவதில்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது ஜோதி ஆய்வாளர்களை கலந்து, ஐயா எனதனால் எனக்கு இப்படி ஆகுது, எந்த பல கிரகத்தினுடைய பலத்தினை என்னுடைய வாழ்வில் இன்னும் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும், வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை இப்பொழுது நம்ம தலைவர் பேசினார்களே அந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு பையன் இருக்கா அப்படி நல்ல பையன், நானும் அவருக்கா நிறைய பொண்ணை வந்து நான் சொல்லியிருக்கேன். அவர் வந்து பொண்ணு பார்க்க போனார்னா அந்த பொண்ணுக்கு உடனே மேரேஜ் ஆகிடுச்சும்பார். ஆனால் இவருக்கு மட்டும் அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. இதில் நடைமுறை சிக்கல் ஒன்று இருக்குது. என்ன நடைமுறை சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒருத்தருக்கு சொல்லுவார், என்னுடைய எனக்கு பொண்ணு மேரேஜ் தாங்க ரொம்ப முக்கியம், என் பையன் மேரேஜ் தாங்க ரொம்ப முக்கியம் அப்படிம்பார். ஆனால் அவர் அதற்காக எவ்வளோ நாட்கள் ஒதுக்குறாருங்கிறது இருக்காது. ஒரு தகவல் மையத்தில் கொண்டு போய் அவருடைய ஜாதகத்தை கொடுக்குறாரு, அதை வாங்கி அவங்க வச்சுக்கிறாங்க, அந்த ஃபைலில் சேர்த்துறாங்க, வர்ற ஜாதகங்களுக்கு கொடுக்குறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அதை எடுத்து ஸ்டெப் எடுத்து ஒரு பத்து நாள், ஒரு வாரம் பத்து நாள் அதன் வேலையாகவே அலைந்தால் மட்டுமே இது ச காரியம் கைகூடும். இதற்கு கிரகங்களுடைய ஒத்துழைப்பு வேணும், குருபலம் வேணும், இதெல்லாம் வேணும். இந்த மாதிரி வந்துங்க ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையான பலகீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இன்னொரு சவாலாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தொழிலா வேலையா? இது வந்து நிறைய பேர்த்துக்கு ஆண்களுக்கு பசங்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம். ஒரு இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசில் ஒரு பையன் மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு பேச்சுலர் முடிச்சு மாஸ்டர் முடிச்சு அவன் வெளியே வரும்போது அவன் தடுமாறுறான், நான் தொழில் செய்கிறதா உத்தியோகம் பார்க்குறதா அப்படின்னு. அந்த ஒரு குழப்பம் வரும்போது முதல்ல ஜாதகத்தை நம்ம ஆய்வணும், ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஜாதகத்தில் ஆறாம் இடம் வலுத்து பத்தாம் இடம் வலுக்காமல் இருந்தால் நிச்சயம் அவன் உத்தியோகம் பார்க்கக்கூடியவன் தான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதிக்கு செவ்வாயோ சூரியனோ தொடர்பு இருந்தால் நிச்சயமாக சம்பளம் வாங்கக்கூடியவர். எளிமையாக எடுத்துக்கலாம், இதில் ஒன்றும் குழப்பமே இல்லை. இதை மீறி இதுக்கு வந்துங்க இந்த டிகிரி வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இவங்க ரெண்டு பேர்த்தை விட சனி பகவான் அதிக பாகை வாங்கியிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அவர் தொழில் தான் செய்யணும். யார் தொழில் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆ மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் சனி மறைஞ்சவரை கண்டிப்பாக தொழில் வாய்ப்பை நேரடியாக செய்கிறது அவ்வளோ சரிப்பட்டு வராது. இந்த பாயிண்ட்டை நம்ம மறக்காமல் நம்ம அதில் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது எடுத்துக்கிட்டோம்னா அந்த தொழில் எந்த ரீதியான தொழில் அப்படிங்கிறத நாம் கரண அடிப்படையிலையும் எடுக்கலாம், அல்லது நட்சத்திரச்சாரத்தினுடைய டிஎன்ஏ வச்சு எடுக்கலாம். அப்படி எடுத்து தொழிலையோ உத்தியோகத்தையோ அவர் செய்யும் போது நிச்சயம் அவர் வெற்றி அடைய முடியும். இதில் ஏதாவது பிரேக் இருக்கும். ஒரு சாதாரணமாக ஒரு எளிமையான வெற்றி அடைஞ்சு அவனுடைய சக மாணவர்கள் மேலே இருக்கும்போது அந்த ஒரு மாணவன் மட்டும் தடுமாறிட்டு இருக்கான்னா கண்டிப்பாக அவன் ஜாதகத்தில் தப்பு இருக்குன்னு அர்த்தம். நிறைய பேர்த்த நான் கவனித்து பார்த்துருக்கேன், அப்பா தொழிலை ஃபாலோ பண்ணுறவங்க, ஆனால் அவர் மாதிரி இவர் செய்ய முடியல, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது கிரகங்களுடைய வலு குறைவு தான் காரணம்.
மெயினாக வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், முதல்ல அவர் கரணத்தை கவனிக்கணும். அவர் பிறந்த திதி அது சூன்யம் அடைஞ்சிருக்குதா, அமாவாசை பௌர்ணமியை தவிர மற்ற திதிகள் சூன்யம் அடையும் அவனுக்கு தெரிஞ்சது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சதுர்த்தசியில் பிறந்தவங்க ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நாலு கட்டங்கள் வந்து திதி சூன்யம் அடைஞ்சிரும். அந்த நாலு கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒளி இழந்து இருப்பார்கள். அதனால தான் அதுக்குண்டான கோயிலை சொல்லி அந்த கோயிலில் போய் அவங்க குறிப்பிட்ட வயசு எத்தனை வயசு ஆகிருக்குதோ அத்தனை வயசுக்கு உண்டான தீபத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவோம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பசங்களுடைய ஜாதகங்கள் இருக்குது. சதுர்த்தசியில் பிறந்தவங்க தான், மூல நட்சத்திரம். நம்ம உடனே என்ன சொல்லிடுவோம், மூல நட்சத்திரமா ஐயோ மேரேஜ் ஆகாது இதெல்லாம் சொல்லுவோம். ஆக்சுவலாக சொல்லப்போனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் இன்று அதிகப்படியான பெரிய நிறுவனங்களில் சிஇஓ என சொல்லப்படும் உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். மூல நட்சத்திரத்துக்கு அந்த பவர் உண்டுங்க. மூலம் சிறப்பான நட்சத்திரம். ஆனால் ஆரம்பத்துலேருந்து ஒரு மாதிரி அதை கொண்டு போயிட்டாங்க. அப்படிலாம் உண்மை அது கிடையாது. பெண் மூலங்க, அது ஆண் மூலம் அரசாளுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் தெரியுங்க, பெண் மூலம் அப்படிம்பாங்க. பெண் மூலமும் மிகச் சிறப்பான நட்சத்திரம் தான். இந்த மகம் அசுபதி மூலம் இந்த மூணும் பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரங்கள், கர்மா நட்சத்திரங்கள்னு சொல்கிறது. இந்த நட்சத்திரங்கள் ஒருத்தர் பிறக்கும்போது நிச்சயமாக அவருடைய பூர்வ கர்மா ஒரு சிலதை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய அசுபதி மகம், அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சரியான காலகட்டத்தில் மேரேஜ் ஆகி குழந்தைகள் கரெக்டான காலகட்டத்தில் கிடச்சிருந்தால் அந்த குழந்தைகளுடைய வகையில் இவங்களுக்கு தீராத ஒரு கவலை, துன்பம், உடல்நலக்குறைவு இந்த மாதிரிலாம் தொடர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்க நான் நிறைய பேரண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து பெண் மூலம் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு சிறப்பான ஒரு குடும்பத்தை கொண்டு போன ஒரு குடும்பத் தலைவர் அவருடைய இறுதி காலத்தில் அந்த குடும்பத்தால் நிராகரிக்கப்பட்டு, அதாவது அவங்களால் கவனிக்கப்படாமல் இருந்து அவர் அந்த குடும்பத்தை விலகி அதற்கப்புறம் அவருடைய வாழ்க்கை முடியுது அப்படின்னா அதே ஆன்மா மீண்டும் அதே ஜென்ரேஷனில் மூல நட்சத்திரத்தில் பிறக்குன்னு ஒரு சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் யாரு கூடயுமே ஒட்ட மாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரு கூடயும் ஒட்ட மாட்டாங்க. ஆனால் எல்லா விஷயத்துக்கும் கூட இருப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஒரு பெரிய சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கிட்டு அவங்க மட்டும் தனியாக இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இதுதான். இந்த மூல நட்சத்திரத்துக்கு வந்து இயற்கையாகவே மெச்சூரிட்டி அதிகம். அதனால் ஒரு புதுசாக ஒரு திரு ஒரு குடும்பத்தில் அந்த பொண்ணை கட்டி கொடுக்கும்போது அந்த பொண்ணுடைய மெச்சூரிட்டி அந்த குடும்பத்தை ஆளுமை செய்யும். அப்போ வந்து அங்கே இருக்கிற பெரியவங்க என்னடா இது நம்மளை விட்டுட்டு இந்த பொண்ணு எல்லாமே அதே முடிவு எடுக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க மனசில் கொஞ்சம் பாதிக்கிறாங்க. அதனால தான் நம்ம என்ன செஞ்சிடறோம், குடும்பத் தலைவர் இல்லாத இடத்துக்கு இதை கட்டி கொடுத்துடலாம். அது குடும்பத் தலைவரை விட சிறப்பாக வேலை செய்யும், அந்த குடும்பத்தை மேலே கொண்டு வரும். மூல நட்சத்திரத்தை எந்த சூழ்நிலையிலும் நாம் மறுக்கவோ ஒதுக்கவோ வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. அதே போல தான் அசுபதி நட்சத்திரமாகட்டும் மக நட்சத்திரமாகட்டும். அசுபதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தலைமை தலைமை நட்சத்திரம் ஆரம்பமே அவர் தானே. அப்போ இந்த அசுபதி நட்சத்திரத்துக்காரங்கிட்ட முன்னடிய முன்னிலைப்படுத்தி ஒரு பொறுப்பினை ஒப்படைத்தால் நிச்சயம் அது சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. அவங்க எதிர்பார்க்குறதெல்லாம் வெறும் பேரு புகழ் முன்னிலை தான், வேறு எதையுமே அசுபதி நட்சத்திரத்தை எதிர்பார்க்காது. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த முன்னுரிமை ப்ரியாரிட்டி இல்லைன்னா அந்த இடத்துல நிற்காது, நவுந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் அசுபதி நட்சத்திரத்தோட கேரக்டர். மக நட்சத்திரம் கொஞ்சம் வித்தியாசப்படும். மகம்னா என்னங்க, நம்ம தெரிஞ்ச வரைக்கும் பல்லாக்கு.
பார்த்துருப்போம், அதோடைய எம்பளம் வந்து பல்லாக்கு. இந்த மக நட்சத்திரத்துக்காரங்க அடுத்தவங்க கிட்ட பொறுப்பை கொடுத்து அவங்கக்கிட்ட வேலை வாங்குறவங்களாம் இருப்பாங்க. அப்போ மக நட்சத்திரத்துக்காரங்களை ஒரு சூப்பர்வைசராக போட்டால் சிறப்பாக அந்த நிறுவனம் வளரும். இதெல்லாம் நட்சத்திர சாரத்தை நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட வந்த ஒரு ஜாதகம் தான். என்ன ஜாதகம் அப்படின்னா, பிள்ளை, அம்மா, அப்பா மூணு பேர் வராங்க. பொண்ணு வந்து வணிசைகரணம். நான் தெளிவாக சொல்லிட்டேன், வணிசைனா நமக்கு தெரிஞ்சது தான், காளை, மாடு எப்படின்னு வச்சுக்கலாம். இதில் வணக்கங்க வாங்க, மாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு வகை இருக்கும். ஒன்று பசுமாடு, இன்னொன்று எருது மற்ற வேலைகள் செய்கிறது, இன்னொன்று ஜல்லிக்கட்டு மாடு. அப்போ இந்த ஜல்லிக்கட்டு மாடாக அவங்க கேரக்டர் வெளிப்படுறது நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இந்த ஜல்லிக்கட்டு மாட்டை அடக்கிறதுக்கு ஒரு பத்து பேர் பாய்வாங்க, யாருக்கிட்டையும் சிக்காது, திமிரிக்கிட்டே ஓடும். அதே அதை வளர்த்தக்கூடிய ஒரு எட்டு வயசு பத்து வயசு குழந்தை கூப்பிடையில் அந்த மாடு வந்து பக்கத்தில் நிற்கும். இதுக்கு என்ன அர்த்தம் ஆகுது? அப்போ வணிசைகரணத்துக்காரங்கிட்ட அதிகாரம் காட்டி எதையுமே சாதிக்க முடியாது. அந்த பொண்ணோட அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா உங்கள் பொண்ணோட கேரக்டர் இதுதான், நீங்கள் அன்பாக சொன்னீங்கன்னா அந்த பொண்ணு கேட்கும், அதிகாரப்படுத்தினீங்கன்னா அது வந்து ஜல்லிக்கட்டு காளையாக மாறிடும் அப்படிங்கிறத சொன்னதுக்கு அப்புறமேலு பல பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்குது. இதை நம்ம இதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி தான் நாகவகரணம், சகுனிகரணம், இதோடைய கேரக்டர்லாம் கொஞ்சம் அப்படியே ஆராய்ஞ்சு பார்க்கணும். அவங்களுடைய முழு கேட்டகரியும் அதில் வந்துடுது. கேரக்டர் அப்படிங்கிறது தான் இதில் கேரக்டர் வந்துடுது. சகுனி கரணத்துக்கும் நாகவகரணத்துலேயும் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்ப மாட்டாங்க, நிறைய சந்தேக குணம் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனாக வந்து ஒரு விஷயத்தை முன்னிலையில் எடுத்து மாட்ட மாட்டாங்க, யாரையும் டக்குன்னு நம்ப மாட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்கூடயும் சேர்ந்துருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஜாதகத்தை பொருத்தம் பண்ணுறது, அல்லது அவங்களுக்கு ஒரு தொழில் தேர்வு செய்கிறது, ஒரு திருமணத்துக்கு வாழ்க்கை துணை தேர்வு செய்கிறது, இதையெல்லாம் இதை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்ததாக ஒருவருடைய முன்னேற்றத்தை அடிப்படையாக அமைத்து கொடுப்பது கர்ணநாதன் தான். நீங்கள் கர்ணநாதனை பற்றி நிறைய விஷயங்கள் யார் பேசினாலும் நல்லா நோட் பண்ணி வைங்க, ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேங்களேன், பாலவ கர்ணம் அப்படின்னு ஒரு கர்ணம் இருக்குது. அது வந்து புலியினுடைய கர்ணம். அவருடைய கேரக்டர் என்ன? சமயம் சூழ்நிலைகள் தகுந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பாய்வாங்க, முதல்ல பதுங்குவாங்க. இந்த பாலவ கர்ணத்துக்கு ராகு பகவான் அதிபதியாக வருவார். ராகு எந்த இடத்துல உட்காந்துருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு இங்கே இருக்குது அங்கே இருக்குது, எதெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. எங்கே இருந்தாலும் நிச்சயம் மிகப்பெரிய யோகத்தை அந்த கிரகம் செய்யும். அப்போ ராகுனுடைய பிரீத்தி பரிகாரங்கள், ராகுனுடைய வாழ்வியல் பரிகாரங்கள், ராகுனுடைய உணவு முறைகள் எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண அந்த ஜாதகம் ஒரு குவாலிஃபிகேஷன் ஆயிரும். குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது நாம் தகுதிப்படுத்திக்கிறோம். அதுக்கு அடுத்தது தசாபுத்தியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் தான் கிடைக்கும். இப்போ தசாபுத்திங்கிறது ஒரு இன்டர்வியூன்னு வச்சுக்கிட்டா இந்த குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ். நீங்கள் நான் சொல்கிறேன் சார், நான் வந்து ப பத்து தடவைக்கு இந்த கோயிலுக்கு போனேங்க, இருபத்தொரு தடவைக்கு போனேங்க, எல்லாம் சொல்கிறீங்க. இதெல்லாம் குவாலிஃபிகேஷன் தான். உங்களுக்கு வாய்ப்பு வரும்போது இது எல்லாமே வேலை செய்யுங்க. எந்த தெய்வமும் உங்களை நீங்கள் வழிபட்டதை, நீங்களுடைய பிரார்த்தனையை மறக்கவே மறக்காது. எல்லாம் பதிவு பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் அதுக்குண்டான டைம் கிடைக்காது. அதுக்குண்டான டைம் வரும்போது நிச்சயமாக இது செயல்படுத்தும். இந்த விஷயங்களும் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் குரு பலம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் திருமண ஏற்பாடுகள் செய்கிறோம். இந்த ஒரு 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 குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஜாதகம் பொருந்தி வந்துடுது, குரு பலம் இல்லை, இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிற தசாபுத்தி மற்றதெல்லாம் பார்க்குறோம். இருந்தாலும் கூட கூடுதலாக ஒரு பலம் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். பேரண்ட்ஸுக்கு குருபலம் இருந்தாலும் குருபலம் தான். அதாவது ஒரு அஞ்சு வயசு பையனுக்கு குருபலம் வருது, அவனுக்கு என்ன பண்ணுவோம்? ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்துவோம். ஒரு இருபத்தஞ்சி வயசில் வரையில் திருமணம் செய்வோம். ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டில் வரையில் குழந்தைகள் கிடைக்கும். முப்பதில் வரையில் தொழில் அமைகிறாரு. இப்படி வரக்கூடிய அந்த குருபலமானது பேரண்ட்ஸுக்கு குருபலம் இருந்தாலும் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும். குழப்பிக்கவே வேண்டியதில்லை. ஏன்னா சமீபத்தில் நான் இப்படி ஒரு பிரச்சனையை பார்த்தேன். சார் எல்லாம் ரெடியாக இருக்குதுங்க, குருபலம் இல்லைங்க, என்னங்க பண்ணுறது? என்னமா பைத்தியகாரத்தனமாக இருக்குது, ஜாதகம் செட் ஆகலையே நீங்கள் வந்து மேரேஜை செட் பண்ணுறதை விட்டுட்டு குருபலத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா ஐயாவுக்கு குருபலம் இருக்குதா, உங்களுக்கு குருபலம் இருக்குதா பாருங்கள். ஏன்னா கன்னியா தானம் செய்து கொடுக்கிறார்கள் அவர்கள் பேரண்ட்ஸு. கண்டிப்பாக அவங்களுக்கு குருபலம் இருந்தாலும் திருமணம் செய்யலாம். இதுபோல் நிறைய சூட்சுமமான விஷயங்களை இது போன்ற ஜோதிட கருத்தரங்களில் ஆய்வு ஆராய்ச்சி கூட்டங்களில் நாம் கலந்து கொண்டு இதனை நாம் கற்றுணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியினை அடையலாம். இதெல்லாம் இருக்குதுங்க ஆச்சுங்களா. அதுக்கு அடுத்தது வாஸ்து. வாஸ்தை பற்றி பேசி ஆகணும். வாஸ்துல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமண தடையை தரக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா உங்கள் வீட்டினுடைய வடகிழக்கு மூலையும் தென்மேற்கு மூலையும் தான். இந்த ரெண்டும் வந்து சரியான முறையில் இல்லாத பட்சத்தில் திருமண வாய்ப்பு கூடி வராது. அதே போல் ஆண்கள் பிரகாசிக்க மாட்டார்கள். இது ரெண்டு ஆணுடைய மூலை. அதே போல் உங்களுடைய வீடு கிழமேலாக, அதாவது கிழக்கு மேற்காக ஒரு நாற்பது அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெற்கு வடக்காக ஒரு இருபத்தஞ்சு அடி இருக்குதுன்னா அந்த வீடு ஆண் வீடு. புரியுதுங்களா? கிழக்கு மேற்காக நீளமாகவும் தெற்கு வடக்கு அகலம் அகலம் குறைவாகவும் இருந்தால் அது ஆண் வீடு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பமானது ஆணாதிக்கம் உள்ளதாக தான் இருக்கும். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார், அவர் செய்கிறது தான், சறுக்கி விழுவார், இது எல்லாமே நடக்கும். ஆனால் அவரே தான் அந்த கா அவர் காலத்துக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கும். அதே வந்து தென் வடலாக இருக்கக்கூடிய வீடு, அதாவது தெற்கு வடக்காக இருக்கக்கூடிய வீடு, தெற்கு வடக்கில் ஒரு நாற்பது அடி இருக்குது, கிழக்கு மேற்கில் இருபத்தி மூணு அடி தான் வச்சு கட்டியிருக்கோம் அப்படின்னா அது பெண்மனை. அந்த வீட்டில் சகல செல்வமும் சேரும். மாட்டுக்கொட்டாய் போகிறத அடையாளம் வச்சுக்கோங்க. வீடு எப்படி கட்டுறதுன்னா மாட்டுக்கொட்டாய் எப்படி போடுவாங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் போடுவாங்க கிராமத்தில். இது அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய வீடாக இருந்தால் அந்த வீட்டில் எந்த தொந்தரவும் வராது. தாராளமாக சுபகாரியம் நடக்கும், தொழில் அமையும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், அனைத்தும் கிடைக்கும். இதை வந்து நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் கிராமத்தில் தோட்டத்தோட கூடிய வீட்டில் இருக்கிறவங்க கிணறு எங்கே அமைஞ்சிருக்குங்கிறத நல்லா கவனிச்சுக்கோங்க. கிணறு அமையக்கூடிய விதத்தை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் தரும்.
நான் சமீபத்தில் இந்த மாதத்தில் நான் பார்த்த வாஸ்துகளில் அதிகபட்ச கிணறுகள் வந்துச்சு. இந்த கிணறுகளில் வட மேற்கு, அதாவது மேற்கு வடக்கு எடுக்கு ரெண்டுக்கு இடைப்பட்ட இடம் தான் வட மேற்கு. இதை கொடிக்கா மூலைன்னு சொல்லுவாங்க, வாயு மூலைன்னு சொல்லுவாங்க, வாவியம்னு சொல்லுவாங்க, கேது மூலைன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் இதுக்கு இருக்குது. இந்த இடத்துல ஒரு குப்பைக்குழி, அதாவது கிராமத்தில் போடுவாங்க, அல்லது ஒரு கிணறு, அல்லது தாழ்வான ஒரு இடம், இது எல்லாமே இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு இப்போல்லாம் நிறைய இந்த மாதிரிலாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கர்ப்பப்பை கோளாறுகள், கர்ப்பப்பை இது பண்ணிட்டேன், ரிமூவ் பண்ணிட்டோம், அதே மாதிரி வந்து குழந்தைய தத்து எடுத்திருக்கோம், தத்து கொடுத்துட்டோம், அதே மாதிரி த தற்கொலை சம்பந்தப்பட்ட இதெல்லாம், என் வாழ்க்கை வந்து நல்ல முறையில் இல்லை, அந்த பொண்ணு திரும்பி வீட்டுக்கே வந்துருச்சு, இந்த மாதிரிலாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? நிறைய ஃபேமிலியில் நீங்கள் கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எல்லாத்தையுமே ஒரு நான் சொன்னதுக்காக ஒரு வெரிஃபை பண்ணி பாருங்கள், இந்த பாயிண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏங்க ஒரு நூறு பேர்த்துக்கு பாதிப்பு கன்ஃபார்மாக தந்துருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம அதை மாற்றிக்கிறதுல என்ன தயக்கம்? இல்லைங்க மாற்றவே முடியாது, என் எங்கள் வீட்டு எங்கள் இடத்துல இருக்கக்கூடிய கிணத்தை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னா கிணத்துக்கு முன்னாடி காம்பவுண்டு போடுங்க. இது மிகப்பெரிய ஒரு மாறுதல் தரும். ஒரு வீட்டில் பொறுத்த வரைக்கும் பெண்கள் எப்படி இருக்கிறாங்கங்கிறது அக்னி மூலையிலையும் வட வடமேற்குன்னு சொல்லக்கூடிய வாவி மூலையத்தையும் பார்த்தோம்னாவே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ஆண் எப்படி இருக்கிறாருங்கிறது வடகிழக்கையும் தென்மேற்கையும் பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மீட்டிங்லேயும் இது இது சார்பான குறிப்புகள் ஒவ்வொன்றா தந்துக்கிட்டே இருப்போங்க. நீங்கள் தொடர்ந்து இதை எழுதி வச்சு ஃபாலோ பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இன்னும் அதுக்கு அடுத்து இதனை எனக்கு அடுத்ததாக பேச வரக்கூடிய நிறைய ஜோதிட பெருமக்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய கருத்துக்களையும் நாம் கவனமாக கூர்ந்து கேட்டு நம் வாழ்வியல் வெற்றியடைய எல்லாம் வல்ல அந்த பிரபஞ்சத்தினை வேண்டி பிரார்த்தித்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் மிக அற்புதமாக ஜாதக சொன்னாங்க. மூல நட்சத்திரம் அப்படின்னா மூல நட்சத்திரம் என்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஏழாம் அதிபதியாக மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடம் சனி பகவான். அந்த ஒன்பதாம் இடம் சனி பகவான் சுயபலம் பெறாத ஜாதகத்தில் மட்டும்தான் மாமனாருக்கு பாதிப்பு. மற்றபடி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஐயா சொன்ன மாதிரி நல்ல போஸ்டிங்கில் இருக்காங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கோபக்காரங்களாக இருப்பாங்க. ஏன்னா கேதுனுடைய நட்சத்திரமே கோபம் தான், அதில் மூல நட்சத்திரம் இன்னும் கொஞ்சம் அதிகமான கோபம். ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். அப்போ அந்த இடத்துல சனி பகவான் அந்த ஜாதகத்தில் கெட்டிருந்தால் மட்டும்தான் மாமனாரை பாதிக்கும். ஏன்னா நான் நிறையா திருமணங்கள் மூல நட்சத்திரம் மாமனார் இருக்கிற இடத்துல திருமணம் செய்து வைத்திருக்கின்றேன். அப்போ சனி பகவான் சுயபலம் இல்லாத ஜாதகத்தை மட்டும்தான் இணைக்கக்கூடாது. மற்ற எல்லா ஜாதகத்தையும் அருமையாக இணைக்கலாம்.